வீட்டில் ஒரு கப்பு பச்சை பயிர் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இந்த சுண்டல் ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான சுண்டல். அதுவும் பச்சை பயிரில் வந்து 2 வகையான சுண்டல் ரெசிபி நான் இன்றைக்கி காட்டியிருக்கேன். ஸோ வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து நான் ஒரு கப்பு பச்சை பயிரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு முதல்ல நான் ராத்திரியே ஊற வச்சுட்டேன். தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு மறுநாள் காத்தால் வந்து இது மாதிரி நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் பச்சை பயிர்னால அவ்வளோ நன்மைகள் இருக்குதுன்னு. இதில் வந்து வைட்டமின் C, B6, B9 இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, அயன் சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டயபெட்டிக் பேஷண்ட்ஸுங்களுக்கு, பிபி பேஷண்ட்ஸுங்களுக்கு, அது மட்டும் ஹார்ட் டிசீஸ் உள்ளவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக இது வாரத்தில் வந்து 2லேருந்து 3 தடவை கூட இது மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து சால்ட் போட்டுட்டு அடுப்பில் வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 8 to 10 மினிட்ஸில் வந்து இது நல்லா cook ஆயிரும். நம்ம வேணும்னா ப்ரெஷர் cook பண்ணலாம். ஆனால் ப்ரெஷர் cook பண்ண உடனே சில சமயம் ரொம்ப ஓவர் cook ஆகிட்டு குழஞ்சாப்பில் ஆயிரும். அதனால் இப்போ இதை நான் தண்ணியை நல்லா வந்து வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இந்த தண்ணியை வந்து நான் ரசத்துக்கு ஊற்றிக்கலான்னு வச்சுருக்கிறேன். ஸோ வந்து இப்போ என்ன செய்யலான்னா இந்த கடாயிலேருந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்துட்டேன். அதோட ஒரு பேன் வச்சுட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம் பருப்பு வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். நல்லா கடுகெல்லாம் பொரிஞ்சிட்ட பின்னாடி ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், பாதி வெங்காயம் மட்டும் எடுத்துகிட்டு அதை சாப் பண்ணி போட்டாச்சு. ஒரு 2 பச்சை மிளகா குட்டி குட்டி நறுக்கி சேர்த்துட்டேன். அதோட கருவேப்பிலையும் போட்டாச்சு. இப்போ இதை நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இது ஒரு நிமிஷம் அது மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட பெருங்காய பொடி வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காய பொடியும் சேர்த்தாச்சு. இப்போ நான் இந்த பச்சைப்பயிறு ஒரு கப் எடுத்தேன் இல்லையா, அதில் அரை கப் அளவுக்கு இதை போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதோட தேங்காய் துருவல் வந்து ஒரு 3 சில் தேங்காய் துருவல், தேங்காய் பீசஸ் எடுத்துகிட்டு அது மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றியாச்சு. அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் தேங்காய் துருவல் சொன்னேன் இல்லையா, அதை வந்து இதில் 2 ஸ்பூன் போட்டுக்கலான்னு இருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ போடுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ ரொம்ப ருசியாக இருக்கும். இது ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் இது மாதிரி போட்டு சாப்பிட்டு பார்த்தோம்னா அதோட 2 ஸ்பூன் போட்டு இதோட நல்லா கலந்துக்கலாம். ஒரு நிமிஷம் வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு தேவைன்னா இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம். நம்ம வேக வைக்கணும் உப்பு போட்டிருப்போம், வேணும்னா ஒன்று கொஞ்சம் போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க எல்லாருமே சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை நம்ம எடுத்துடலாம், அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ நான் ஒரு சர்விங் பவுலில் சேர்த்துக்கிட்டேன்.
அதோட மீத பாதி வச்சுருந்தேன் இல்லையா பச்சைப்பயிறு, அந்த பச்சைப்பயிறு என்ன செய்யலான்னு பாருங்கள். இப்போ மீதம் உள்ள 2 ஸ்பூன் வந்து தேங்காய் துருவலையும் சேர்த்தாச்சு. அதோட ஏலக்காய் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். வீட்டில் நாட்டு சக்கரை இருந்துச்சுன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நான் வந்து வெல்லம் தூள் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். அது ஒரு 3 ஸ்பூன் வெள்ளை தூள் போட்டுக்கிட்டேன். இது 3 டீஸ்பூன் இருக்கும். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். காரம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இது மாதிரி கூட கொடுக்கலாம். ஸோ நம்மளோட டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான சுண்டல் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. 2 வகையானது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் and take care. Bye bye.